அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருப்புகழ் ஜெய ஜெய அருணாத்ரி என்ற திருவருணை திருப்புகழை பாட வருகிறார் குருஜி சங்கர் ஐயர் அவர்கள். இந்த அமுதகானத்தை கேட்டு மகிழுங்கள்.
ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம. ஜெய ஜெய அருணாத்திரி மசிவயன. ஜெய ஜெய அருணாத்திரி நம சிவய திருமூலா. ஜெய ஜெய அருணாத்திரிய நம சிவ. ஜெய ஜெய அருணாத்திரி வய நமசி. ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நமஸ்து எனமாரே. ஜெய ஜெய அருணாத்திரி தனின் விழிவை தரகர சரணாதிரி என உருகி ஜெய ஜெய குருபாகியம் என மருவி சுடர்தாளை. சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரண்மிசை தொழுதேத்திய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை குடியேனோ முருகா. ஜெய ஜெய சரணாத்திரி என முனிவர் கணமிது வினை காத்திடும் என மருவ சடமுடி மலை போற்ற உணர்கள் அவிய சுடும் வேலா. திருமுடி அடி பார்த்திடும் என இருவர்க்கு அடிதலை தெரியாப்படி நின அருண சிவசுடர் சிகிநாட்டவன் இரு செவியில் புகழ்வோனே. ஜெய ஜெய சரணாதிரி எனும் அடியர்க்கு இருவினை பொடியாக்கிய சுடர்வெளியில் இரு நடமிது பார்த்திடும் என மகிழ் போர் குருநாதா.
திகழ்கிளி மொழி பார்ச்சுவை இதழ் அமுத குரமகள் முலை மேற்புது மணமருவி சிவகிரி அருணாத்திரி தலமகிழ் போர் பெருமாளே. முருகா சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரண்மிசை தொழுதேத்திய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடல் அமுதை குடியேனோ முருகா சிவகிரி அருணாதிரி தலமகிழ் பொற்பெருமாளே.